அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். துளாராசிக்காரர்களுக்கு 8ல் குரு, அதாவது மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அதாவது குரு வந்து நேராக பார்க்குறத விட மறைவில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா துலாமுக்கு வந்து குரு வந்து பாவகிரகம். ஸோ அதனால் இந்த அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன், தொழில், உடல்நிலை இதில் வந்த எல்லா தடைகளுமே நீங்கி உடல்நிலையா ஓகே, இவர் இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தா ஓகேப்பா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். கடனா என்னால் இப்போ தான்ப்பா கொடுக்க முடியும், இவ்வளோ நாளில் சம்பளம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷனில் கண்டிப்பாக அதை நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. வேலை வாய்ப்புங்கிறது சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ப்ரொமோஷனும் கிடைக்கும். ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்லிட மாட்டேன். ஓரளவுக்கு அதாவது இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்தை கம்பேர் பண்ணையில் இந்த குரு கொஞ்சம் உள்ளே வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சுமூகப்படுத்துவார். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சோ அவ்வளோக்கு எவ்வளோ இங்கே பாருங்கப்பா, உங்களை கொஞ்சம் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லி எல்லாரையும் சார்ட் அவுட் பண்ணி உங்களை பேசி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் உங்களை வர வச்சிருப்பார். நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், மன நிம்மதியோடு இருப்பீங்க அப்படின்னா சொல்லுவேன். மன நிம்மதிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அது உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனை வந்துடாது, பெரிய லெவல்லையும் உங்களுக்கு நல்லது நடந்துடாது. ஒரு மாட்ரேட்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். ப்ளஸ் வந்துட்டு குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து எந்த வித பிரச்சனைகளும் இல்லை. சில சில சின்ன சின்ன சுப செலவுகள் வரத்தான் செய்யும். அது போக குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான சூழ்நிலை நிலவும். அதே போல் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆகிடும். ஓரளவுக்கு சீக்கிரமாகவே குரு வந்து பார்த்துட்டு உங்களை சரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருவார். சீக்கிரமாக கொஞ்சம் கல்யாணம் பண்ணி வச்சிருவார், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி 8ஆம் இடத்துல வந்து சில விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கிறதே நல்லது, சில விஷயம் நடந்தால் தான் நல்லது. அது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை உங்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அதுபோல் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, யாருக்கும் வாக்கு தரக்கூடாது. ஏன்னா வாக்கு கொடுத்தீங்கனாலே அது சில பல பிரச்சனைகளில் உங்களை இழுத்து விடும். ஸோ வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்னு இதெல்லாம் இறங்குனீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு இறங்குங்க. சும்மா குருட்டாம்போக்கில் அகலக்காலில் எடுத்து நம்ம வைக்கக்கூடாது. அந்த விஷயத்தை பற்றி தெரியுதா, அதில் நமக்கு நம்மளோட நாலேஜ் என்ன இருக்குது, தெரியலன்னா கற்றுக்கங்க. கற்றுக்கிட்டு இறங்கலாம். ஆனால் எதுவுமே தெரியாமல் இன்னொருத்தங்களோட நாலேஜை வச்சு நம்ம அதில் இறங்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த குரு பெயர்ச்சி நல்லபடியாக அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பெயர்ச்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம்தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.